நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே உம் திருபை நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே உம் திருவை நிரம்பி வழியுதே என் நாவி ஆத்மா சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே என் நாவி ஆத்மா சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே தேவ சிறுபை நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே கிருபை நிரம்பி வழியுதே கிருபை நிரம்பி வழியுதே கிருபை நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே உன் பரிசுத்தாவி நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே உன் பரிசுத்தாவே நிரம்பி வழியுது என் நாவி ஆத்மசரீரம் எல்லாம் நிரம்பி வழியுது என் நாவி ஆத்மசரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுது தேவக்கிருபன் நிரம்பி வழியுது தேவக்கிருபன் நிரம்பி வழியுது தேவக்கிருபை நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது உன் பரிசுத்த ரத்த நிரம்பி வழியுது நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுது உன் பரிசுத்த ரத்தம் நிரம்பி வழியுதே என் நாவி ஆத்மசரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே என் நாவி ஆத்மசரீரம் எல்லாம் நிரம்பி வழியுது நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுது தேவக்கிருபை நிரம்பி வழியுதே தேவ கிருவை நிரம்பி வழியுதே தேவ கிருவை நிரம்பி வழியுது தேவக்குருபை நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது அக்கினி அபிஷேகம் நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது உம் அக்கினி அபிஷேகம் நிரம்பி வழியுது என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுது என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது தேவ கிருபை நிரம்பி தேவ கிருபை நிரம்பி தேவ கிருபை நிரம்பி வழியுதே தேவ கிருபை நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே நிரம்பி வழியுதே பரிசுத்தாவி நிரம்பி வழியுதே உம் பரிசுத்தாவி நிரம்பி வழியுது